ஆரம்பிக்கலாங்களா?
தாய்மொழியை மறந்த தற்குறி, ஒரு நோயாளிடா நீ. நீ ஒரு நோயாளி.
ஒரு மருந்து, ஒரே மருந்து, அதுல என்னோட எல்லா வியாதியும் குணம் ஆகணும்.
டிவிக்கே மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது.
இவ்வளவு தூரம் வந்துட்டியா? இனிமே உனக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது.
இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ
இரியா அப்புறம் எதுக்கு எடுத்தாலும்
ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான்.
ஏன் கத்துற?
இவங்க அக்கிரமா பூரா அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையோ பண்ணு.
ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
ஏத்துக்கிட்டா உங்களை எப்படி ஆதரிப்பாரு? அப்ப அப்படி பேசுறேன், இப்ப அப்படி அப்படிதான் பேசுவோம், அப்படிதான் பேசுவோம். என்ன பண்ணுவீங்க?
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளாக வந்து நிற்கக்கூடிய தலைவராக யாரை பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட்டு தமிழர்னு பார்த்தா சீமானை பார்க்குறேன். அதாவது விஜய் அண்ணா. நான் வந்துட்டு தீவிர விஜய் ரசிகன் தான். இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ அது இப்போ தான் அடியெடுத்து வச்சிருக்கிறார்.
மணமகனே மணமகனே வா.
இந்த எலெக்ஷனில் தெரியும் அது எப்படி வருவாங்க என்னன்ட்டு. ஆனால் என்னுடைய சப்போர்ட்டு சீமானனுக்கு ஃபர்ஸ்ட் உண்டு. ஆமாம்,
வாழ்க்கை முறையை மாற்றுவார்னு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
தமிழக மக்களுக்கு ஒரு ஹீரோவாக இருக்கிற அரசியல் தலைவராக யாரை பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரை வந்து சீமான் அவர்களை மட்டும்தான்.
பேசக்கூடாதுடா.
வலிக்கலையே. சீமான் யாராலும் ஒண்ணு பண்ண முடியாது. விஜயா
பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஓ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
சீமான் ஒளிகடா. ஆமக்கறி தின்றா சீமான் ஒளிகடா.
சாப்பிடுறா.
அண்ணா சீமான் அண்ணா, உங்க கட்சி இதோட க்ளோஸ் அண்ணா. உங்களுக்கு திராணி இருந்தா ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா. இருடா இருடா. நாம் தமிழர் கட்சி கொண்டே சொல்லிக்கிறேன்.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
இதுல திடீர்னு நாங்க தான் வந்து எதிரி, திமுகவுக்கு நாங்க தான் எதிரி கிளம்பியிருக்காங்க.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
மரத்துல ஏறக்கூடாது, ஒயரை பிடிச்சு பிடுங்க கூடாது.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
எங்களுக்கு எதிரிங்கிறது திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக. அப்ப எங்களுக்கு ஒரே ஒரு முடிவு தான், களத்துல எதிரியை வீழ்த்தணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் குட் லொச்சக் மொச்சக் பச்சக்.